ஏழரை கோபுரங்கள் எதிரே ஒரு மண்டபங்கள், சூழறை அங்கனம் சுத்தி கட்டும் மாளிகை, பத்தடுக்கு மாளிகையும் பல்லாக்கு சாவடியோடு நாகராஜனும் நாகக்கண்ணியும் சிறப்பாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
மண்டபங்கள், மாளிகை அமைய வருகிறார்கள்.
ஒரு மனிதனுக்கு உலகத்தில எத்தனையோ பொன்னும் பொருள் சொத்து சுகம் செல்வாக்கு நிறைந்திருந்தாலும் பணத்திலேயா இருக்கு நம்ம சந்தோஷம்?
என்ன இருந்தாலும் அதானே, வேற என்ன சந்தோஷம்?
இல்ல, பணத்துல இல்ல மனிதனுக்கு சந்தோஷம், குடும்பத்திலையும் நாம வாழக்கூடிய வாழ்க்கை முறையிலையும் தான் இருக்கு சந்தோஷம்.
ஆமா, அதானே கேட்டேன்.
பணங்காசு இன்னைக்கு என் கையில, நாளைக்கு உன் கையில, நாளான்னைக்கு குடத்துக்கார் கையில் அந்த பேப்பர் அப்படி பறக்கும்.
இல்ல ஏமா, ஆமா, அங்கங்கும் போவோம்.
ஆனா சந்தோஷமாகப்பட்டது என்னைக்கு நாமளோடு நிலைத்திருக்கக்கூடியது.
ஆமைய என்ன
இந்த உலகத்தில கனியிலே சிறந்த கனி என்ன கனி?
கனியிலே சிறந்த கனி பிலா கனி.
பலாக்கனியா?
ஆமா,
கனியிலே சிறந்த கனி பலாப்பழம் சாப்பிட நல்லா தான் இருக்கும்.
நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆனாலும் அந்த கனியிலேயும் சிறந்த கனி ஒரு கனி இருக்கு.
என்ன கனி?
சொத்திலே பெரிய சொத்து என்ன சொத்து?
பெண்டாட்டி சொத்து.
பொண்டாட்டி சொத்து.
ஆமா,
பொண்டாட்டியவும் சொல்ல தெரியுதா?
என்ன எங்க ஊர்ல எல்லாம் இப்படித்தான் சொல்லுவோம்.
பெண்டாட்டி சொத்து. அப்படியா?
ஆமா, என் ஊர் பொய்க.
உங்க ஊர் என்ன ஊரு? பொய்க.
ஆமா, பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு பொய் தான் சொல்லுவேன்.
அப்போ பொய் சொல்லுவியா ரொம்ப? ஒரு பொய் சொல்லுவ, சரிதானே?
ஆமா, ஒரு நாளைக்கு. சரிதான்.
பொண்டாட்டின்னு சொன்னா செல்வத்திலே சிறந்த செல்வம் பொண்டாட்டி செல்வம்னு நீ சொல்லுத, அதுலயும் ஒரு நியாயம் இருக்கு.
என்னய்யா? ஆமா, என்ன
ஒரு பொண்டாட்டி கட்டிய மனைவின்னு ஒருத்தி இருந்தாத்தான் ஒரு ஆணா பிறந்த ஆம்பளைக்கும் நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கும் காலை சாப்பாடு, 11 மணிக்கு ஒரு டீ, மத்தியான சாப்பாடு 3 மணிக்கு ஒரு டீ, இரவு சாப்பாடு, இத்தனையும் ஒரு மனைவி இருந்தா தான் இத்தனையும் செய்து கொடுக்க முடியும்.
இருந்தா தான். ஆமா, ஆமையா, ஆமா ஆமா, சாப்பாடு. அதுக்கு தான்.
அப்படி ஒரு மனைவி இல்லாம நீங்க இருந்தீங்க அப்படின்னா கறிச்சட்டியும் கையுமா தான் நீங்க அலையணும்.
என்னய்யா? அதுக்கு தான் பெண்டாட்டி செல்வோம்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆமா,
அப்போ நீங்க எல்லாம் எங்களை சமையல் பிள்ளையா நீங்க வச்சிருக்கீங்க.
சமையல் பிள்ளை இல்ல, வீட்டுக்கு.
வீட்டுக்கு சமையல் பிள்ளை.
ஆமா, தலைவியா வச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா, சரிதானே?
சரிதானே?
தலைவன் தலைவி. ஆ சரி
அப்போ இந்த நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் எத்தனையோ சொத்து சுகம் இருக்கு.
இருக்கு.
நீ சொன்னவாறு சொத்திலே பெரிய சொத்து, கனியிலே சிறந்த கனி செல்வ.
ஆமா, இது.
ஒரு மனிதனுக்கு மண் உலகிலே செல்வத்திலே சிறந்த செல்வமே குழந்தை செல்வம் ஐயா.
ஆமா, ஓஹோ, இதை மறந்துட்டேன்.
கல்வி கனியிலே சிறந்த கனி குழந்தை கனி என்பார்கள்.
ஆ ஆமையே
சொத்துக்கெல்லாம் பெரிய சொத்து அதுதான் பிள்ளை சொத்து என்பார்கள்.
என்பார்கள்.
அப்பேற்பட்ட குழந்தை செல்வம் இல்லாமல் அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் இரு பேர்களும் எப்படி இருக்கின்றார்கள்?
ஆமையா, நாககன்னியும் எப்படி?
நாகராஜன் நாகக்கண்ணி,
நாகக்கன்னி
நாகராஜன் நாகக்கண்ணி அவர்கள் நாகலோக வட்டணத்தில்
கன்னி நாகக்கன்னி எனத்தில் பட்டணத்தில் இயாழ் வெண்கோடியாள்
நாகக்கண்ணி பெண்கோடியார் அவ ராஜன் இடமதியில
இடமாதிலை.
எங்கனவா ராஜ மன்னா
ராஜமல்லா
எனக்கு வாய்த்த பிராணநாதா
பிராணநாத
உங்க தேவி நாகக்கண்ணி நமக்கு மண்ணிருந்து என்ன செய்ய
நாகக்கண்ணி என்ன செய்ய?
மனை.